வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. வெள்ள மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக காணப்படுது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவும், நூறு கிராம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயா கிராமுக்கு பத்து பைசாவும், கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்றாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூத்தி எண்பத்தி நான்காம், சவரன் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு நாலு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் மேற்கொண்டு சரிஞ்சு காணப்படுற அதே வேலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி பத்தொன்பதாம், அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம், சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாக காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிஞ்சிருக்கு. சரிய வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்குச்சந்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க போற வேலையில காலை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையானது அரை பவுனுக்கு நாலு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சிறுதுள்ளி பெருவெள்ளமாக மாறி நம்மளுக்கு இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு.